2024 அதிக முறை இணைய சேவை முடக்கங்களை சந்தித்த நாடுகளின் பட்டியலில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் உள்ள ஆக்சஸ் now என்ற இணையதளங்களை ஆய்வு செய்யும் அமைப்பு ஆய்வு ஒன்றை நடத்தி அதிக இணைய முடக்கங்களை சந்தித்த நாடுகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் 2024ஆம் ஆண்டு அதிக இணைய முடக்கங்களை சந்தித்த முதல் நாடு மியான்மர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்தபடியாக இந்தியா இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. இந்தியாவில் கடந்த ஆண்டு 84 முறை இணைய முடக்கம் நடந்துள்ளதாக அறிக்கை கூறுகிறது. அதற்கடுத்த இடங்களில் பாகிஸ்தானும் ரஷ்யாவும் உள்ளன. இந்தியாவில் 16 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் அதிக முறை இணைய முடக்கத்தை சந்தித்துள்ளன. இதில் மணிப்பூர் முதல் இடத்தில் உள்ளது. அங்கு 21 முறை இணைய முடக்கம் நடந்துள்ளது. இதற்கடுத்தபடியாக ஜம்மு காஷ்மீரில் 12 முறை, ஹரியானாவில் 12 முறை இணைய முடக்கம் நடந்துள்ளன.